தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசியிலிருந்து காஞ்சிபுரம் ரோடு வழியாக உத்திரமேரூர் கீழ் ரோடு செல்லக்கூடிய இந்த ஸ்டேட் ஹைவேங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 150 அடி ஃப்ரண்டேஜில் வருதுங்க. மொத்தம் 92 சென்ட்டு. இது ஒரு ஸ்டேட் ஹைவேங்க, தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. ஒரு திருமண மண்டபம் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு குடோன் கட்டுறதுக்கு இது ஒரு தரமான சைட்டுங்க. இது தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இது வழுவூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 92 சென்ட் வந்து உங்களுக்கு இடம் வந்து பவுண்ட்ரி வந்து சுத்தம் பண்ணி பவுண்ட்ரி காமிச்சிருக்காங்க. நான் சைட்டுக்குள்ளே போகிறேங்க. இந்த நமக்கு மெயின் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 150 அடி வருது. இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 சென்ட் 5 சென்ட் கூட பிரித்து கொடுத்துருவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு இடம் வந்து 10 சென்ட் 20 சென்ட் வேணும்னா என்னை கேளுங்க, உங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க. இது தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். 150 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. ஒரு கடை கட்டுறதுக்கும் தரமான சைட்டு. இடம் பாருங்கள், சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சென்டின் விலை 1,25,000 ரூபாங்க. உங்களுக்கு 5 சென்ட் வேணுமா இல்லை 20 சென்ட் வேணும்னா கூட பிரித்து கொடுத்துருவாங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது. ஒரு கொஞ்சம் இடங்க இது, கொஞ்சம் ரெட் சாயிலு, அருமையான சைட்டு, ஊரை ஒட்டி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு அருமையான சைட்டுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா வழுவூர் ஊராட்சியில் இருக்குது. 92 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1,25,000 ரூபாங்க. நம்ம சைட்டை ஒட்டி வீடுங்கள்லாம் இருக்குது. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு திருமண மண்டபம், இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு பெட்ரோல் பங்க் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க. 92 சென்ட்டுங்க. உங்களுக்கு 10 சென்ட் 20 சென்ட்டு கூட பிரித்து கொடுத்துலாம்னு சொல்லிட்டு ஓனர் சொல்லிட்டாரு. இடம் பாருங்கள், 150 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குதுங்க. இடம் ஸ்கொயராக இருக்குது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் 17 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 75 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி 17 கிலோமீட்டர் வரும். ஒரு அருமையான சைட்டு. செங்கல்பட்டு 40 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து மேல்மாக்கூட்டூர் ஷிப்கார்டு ஒரு 7 கிலோமீட்டர் வருதுங்க. அருமையான சைட்டு, நல்ல டெவலப்மெண்ட் உள்ள ஏரியாங்க. இது காஞ்சிபுரம் ரோடு பைபாஸ்லேருந்து உட்புறமாக நமக்கு 4-5 கிலோமீட்டர் உட்புறமாக தான் வருது. மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் 92 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1,25,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.